குப்தர்கள் காலத்து இலக்கியத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். குப்தர் கால இலக்கியம்னு சொல்லும் பொழுது நமக்கு மேக்சிமம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா சமஸ்கிருதத்துல தான் இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சமஸ்கிருதம் தான் இவங்களது அலுவலக மொழியாகவும் இருந்தது, கல்வெட்டுகள்ல செதுக்கிற மொழியாகவும் சமஸ்கிருதம் தான் இருந்தது. அப்ப இலக்கியமும் பாத்தீங்கன்னா சமஸ்கிருதத்துல தான் அதிகமா எழுதப்பட்டது. அப்ப குப்தர்கள் காலத்தில் சமஸ்கிருத இலக்கியங்கள் நிறைய தோன்றுச்சுன்றத நம்ம தெளிவாயிடுவோம் ஃபர்ஸ்ட். அடுத்தது பாருங்க, அந்த சமஸ்கிருதத்துல காளிதாசர் வந்து மிக முக்கியமானவர். குப்தர் காலத்தில் காளிதாசர் இவர் வந்து அந்த நவரத்தினங்கள் சொல்றோம் இல்லையா, அந்த இரண்டாம் சந்திரகுப்தர் விக்ரமாதித்தனுடைய அவையில் இருந்த நவரத்தினங்கள்ல ஒரு ரத்தினம் தான் அந்த காளிதாசர். காளிதாசர் எழுதிய அந்த நாடகங்கள் நிறைய இருக்கு, கவிதைகள் இருக்கு. இதையும் பின்வருமாறு சொல்றேன். இதுல எது எது கவிதை, எது எதுல நாடகம்னு சொல்லிட்டு அதையும் நான் பின்வருமாறு சொல்றேன் பாருங்க. காளிதாசருடைய சகுந்தலம், விக்ரம ஊர்வசியம், மாளவிகாக்னிமித்திரம், ரகுவம்சம், குமார சம்பவம், மேகதூதம், ரிது சம்ஹாரம்னு சொல்லிட்டு இத்தனையும் யாருது அப்படின்னு கேட்டீங்கன்னா காளிதாசர் எழுதியதுதான். அடுத்தது இதுல ஒரு சின்னதா ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. குப்தர்கள் காலம்னு வரும்போது எல்லாமே வி வி வா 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 வி வி அப்படிங்கிற அந்த வரிசையை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா விசாகதத்தர், அடுத்தது வாத்சாயனர், வராகமிகிரர் இருக்காரா, வாக்பட்டர் வருதா. அடுத்தது பாருங்களேன், வீரசேனர் இருக்காங்களா. இந்த வி வி விங்கிற அந்த வரிசையில தான் மேக்சிமம் பேர் வரும் குப்தர் காலத்துல. அதை ஒவ்வொன்னா பார்ப்போம். விசாக தத்தர், இவர் வந்து முத்திர ராட்சசம், தேவி சந்திரகுப்தம் முக்கியமானது. வாத்ஸ்யாயனர் காமசூத்திரம்னு சொல்லிட்டு யாருது அப்படின்னு கேட்டா வாத்ஸ்யாயனர். வராக மிகிரர் பிருகத் சம்ஹிதைன்னு சொல்றோம். வராக மிகிரர் பிருகத் சம்ஹிதை. அடுத்து வாக்பட்டர் பாருங்க, அஷ்டாங்க சங்கிரக, அஷ்டாங்க ஹிருதய, இந்த மாதிரி அஷ்டாங்க அஷ்டாங்க அஷ்டாங்கன்னு வந்தாலே வாக்பட்டர் வாக்பட்டர் வாக்பட்டர்னு நமக்கு ஞாபகம் வந்துடணும். சரியா? இது பாத்துக்கோங்க. அஷ்டாங்க கிருதய சம்ஹிதைங்கிறது மருத்துவம் சார்ந்தது, அதை வந்து வாக்பட்டர் கொடுத்திருக்கிறாரு. அடுத்தது வா வரிசையில வீரசேனர் வராரு. வீரசேனர் வியாகரணம்னு சொல்லணும், வீரசேனர் வியாகரணம்னு சொல்லணும். இவரும் எழுதியிருக்கிறாரு பாருங்க. அடுத்தது இன்னும் விடுபட்டதெல்லாம் பார்ப்போம் பாருங்க. வேற யார் வரா? சந்திரர் வராரு. இப்ப சந்திரன், சூரியன், கிரகணம் பத்தி ஆராய்ச்சி பண்ணவர் யாரு? ஆரியப்பட்டர்னு நமக்கு தெரியும். இந்த இடத்துல பாருங்க ஆ. அடுத்தது அமரர் வராரு பாருங்க, ஆ. இந்த ஆ ஆ இந்த வரிசை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? இப்போ சந்திரர் வந்து சந்திராச்சாரிய வியாகரணம் எழுதியிருக்கிறாரு. அமரர் வந்து அமர கோஷம்னு எழுதியிருக்கிறாரு. ஏன்னா இவங்களுடைய ஸ்டார்டிங் நேமே அதுல வச்சிருப்பாங்க பாருங்க. இப்ப சந்திரரா சந்திராச்சாரிய வியாகரணம், இப்ப அமரரா அமரகோசம், அவ்வளவுதான். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆரியப்பட்டரா ஆரியபட்டியம்னு எழுதியிருப்பாரு. சரியா? இப்ப கணித நூல்கள், வானவியல் நூல்கள் எழுதியிருக்கிறாரு. அடுத்ததா சாமண்டகர் பாத்தீங்கன்னா நீதி சாஸ்திரம், மண்டையில ரெண்டு போட்டு நீதி இதுதான் அப்படின்னு சொல்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சாமண்டகர் சாஸ்திரம் என்று இந்த இடத்துல சிம்பிளா சொல்லிடலாம். அதை சாமண்டகர் நீதி சாஸ்திரம்னு சொல்றோம்.
இது குப்தர்களுடைய இலக்கியம் சம்பந்தமா 11th old அதுல மிக குறிப்பா நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா உதாரணத்துக்கு சொன்னா இந்த காளிதாசர் எழுதிய நூல்கள்ல பாருங்க, ரிது சம்ஹாரம், மேகதூதம், இது மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன சொல்றாங்க? கவிதை நூல்கள்னு சொல்லியிருக்காங்களா? அப்ப டீப்பா இதை பாத்துக்கணும். அடுத்தது குமார சம்பவம், அது மட்டும் இல்லாம ரகுவம்சம், ரகு குமாரு, இந்த ரெண்டு விஷயத்தையும் பாருங்க, இது ரெண்டுமே வந்து காப்பியம்னு சொல்லப்படுது. அடுத்து மாளவிகாக்னிமித்திரம், விக்ரம ஊர்வசியம், இது ரெண்டும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நாடகத்துல சொல்றாங்க. காளிதாசர் இயற்றியதுதான் அதே நாடகம் தனியா, இந்த கவிதை தனியா, காப்பியம் தனியா பிரிச்சு இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? உலகில் தலைச்சிறந்த 100 புத்தகங்களில் ஒன்றாக கருதப்படக்கூடிய ஒரு நூல் அதுதான் வந்து சாகுந்தலம். இதை இயற்றியவர் தான் காளிதாசர். இதெல்லாம் ரொம்ப முக்கியமா கேள்வி கேட்க வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நவரத்தினங்கள்ல முக்கியமா இரண்டாம் சந்திரகுப்தருடைய அவையில இருந்தாரு காளிதாசர். இதெல்லாம் சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? சரி, வடமொழி கவிஞர், அது நமக்கு நல்லாவே தெரியும். சரி, வடமொழி குப்தர் காலத்துல வந்து மிக முக்கியமான மொழி. பிரம்மி வரி வடிவம்னு நம்ம சொல்றோம் இல்லையா? பிரம்மி வரி வடிவம், அதாவது பிராமின் கூட நம்ம சொல்லுவோம் அதை. அதுதான் பிரம்மி வரி வடிவத்தில இருந்து நாகரிங்கிற வரி வடிவத்துக்கு வளர்ச்சி அடையுது, மொழி வந்து வளர்ச்சி அடையுது. இப்ப நாகரா பாணியில தான் வந்து கட்டடக்கலை கூட குப்தர்கள் காலத்துல கட்டியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அப்ப இந்த இடத்துல என்னன்னா நாகரிங்கிறது வரி வடிவ வளர்ச்சின்னு சொல்றாங்க, எழுத்து வளர்ச்சியும் இந்த இடத்துல சொல்றாங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. இப்ப காவியம், கவிதை, நாடகம், உரைநடை என பல்வேறு வடிவங்களை வந்து வடமொழி இலக்கியங்கள் எழுதப்பட்டது. இந்த காளிதாசரே பாத்தீங்கன்னா காவியம் எழுதியிருக்கிறாரு, கவிதை எழுதியிருக்கிறாரு, நாடகம் எழுதியிருக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிறோம். அப்ப வடமொழி இலக்கியங்கள் தான் மிகச்சிறந்தவையாக குப்தர் காலத்துல சேர்ந்ததுன்னு நம்ம சொல்ல முடியும். இப்ப பாருங்க, சமுத்திரகுப்தர் எடுத்துக்கோங்க. ஹரிசனர்ங்கிற ஒரு அறிஞர் இருந்தாரு, கவிஞராகவும் இருந்தார் அவரு. அவர் தான் பாத்தீங்கன்னா அந்த அலகாபாத் கல்தூன், அந்த 33 வரி இருக்கு இல்லையா, அதை செதுக்குறது ஹரிசனர் தானே, அதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததா பாருங்க, விசாக தத்தருடைய முத்திர ராட்சசம், தேவி சந்திரகுப்தம் ரெண்டுமே என்னன்னு கேட்டா குப்தர் காலத்துல சிறந்த நாடகங்கள். அது கவிஞர் சூத்திரகர் இருக்காரு பாருங்க. இந்த சூத்திரகர் எழுதுனது மிருச்ச கடிகம்ங்கிறது மிக முக்கியமா சொல்லணும். அந்த மிருச்ச கடிகம் நகைச்சுவை, கடியான நகைச்சுவை நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி நகைச்சுவைக்கு சோகத்துக்கும் பாத்தீங்கன்னா அந்த மிருச்ச கடிகம் முக்கியம். அது சூத்திரகர் எழுதிய மிருச்ச கடிகம்னு தெரியணும், சரியா? இப்போ இந்த இடத்துல ரெண்டு கடவுளை வந்து கம்பேர் பண்றாங்க. என்னன்னு கேக்குறீங்களா? இந்த அர்ஜுனன் இருக்காரா அவரு, சிவபெருமான் இருக்காரா இவரு. இந்த அர்ஜுனனுக்கும் சிவபெருமானுக்கும் இடையே நடைபெற்ற மோதலை பத்தி சொல்லக்கூடிய நூல் எதுன்னு கேட்டா அதுதான் கிருதார்ஜுனியம்னு சொல்றோம். அந்த கிருதா ரவியுடைய கிருதான்னு சொல்லி ஞாபகம் வச்சு சொல்லியிருக்கேன். அப்ப பாரவி இது அந்த கிருதார்ஜுனியம். இப்படிப்பட்ட நூல்லாம் வந்து குப்தர் காலத்துலதான் உருவாயிருக்கு. காவிய தரிசனம் எடுத்துக்கோங்க, தரிசனம், காவிய தரிசனம், தசகுமார சரிதம்னு சொல்லிட்டு ரெண்டுமே தண்டின் எழுதியிருக்கிறார் பாருங்க. தண்டினுடைய மிக முக்கியமான நூல்கள் என்று சொல்லப்படுது. பாருங்க, சுபந்து எழுதியது வாசவதத்தை, சுபந்து வாசவதத்தை, இது வந்து மிக முக்கியமான படைப்பு. அடுத்தது குப்தர் காலத்துல பாத்தீங்கன்னா பஞ்சதந்திர கதைகள் ஃபேமஸ். எந்த காலத்துல? குப்தர் காலத்துலதான் பஞ்சதந்திர கதைகள் மிக முக்கியமானது. அடுத்தது விஷ்ணு சர்மா என்பவர் எழுதியதுதான் அந்த பஞ்சதந்திர கதைகள் சொல்றாங்க. அடுத்து அமரசிம்மர், இவர் வந்து முக்கியமா எந்த சமயத்தை சேர்ந்தவர்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அமரசிம்மர் அமரகோசம்னு படிச்சிருக்கீங்க, இவரு புத்த சமய அறிஞர் அமரசிம்மர். சரி, இந்த புராணங்கள் இருக்கு இல்லையா, புராணங்கள் அதெல்லாம் குப்தர் காலத்துலதான் இறுதி வடிவம் பெற்றதுன்னு சொல்லியிருக்கோம். அதாவது தொகுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. பாகவத புராணமா இருக்கட்டும், விஷ்ணு புராணமா இருக்கட்டும், வாயு புராணமா இருக்கட்டும், மத்ஸ்ய புராணமா இருக்கட்டும், இதெல்லாம் ஃபைனலைஸ்டா இறுதி வடிவம் பெற்றது குப்தர் காலம் தான். அதே போல புராணம் மட்டும் இல்ல, ராமாயணம், மகாபாரத நூல்களும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இறுதி வடிவம் பெற்றது குப்தர் காலம் தான். இதுதான் வந்து ஓல்டு எத்திக்ஸ் புக். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம பார்த்தது 11th old history புக்ல இருந்து பார்த்திருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்க, காளிதாசர்து இது ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு, விசாகதத்தரும் பார்த்துட்டோம். அடுத்தது வாத்சாயனர் காமசூத்திரம் பார்த்தாச்சு. வராகமிகிரருடையது தான் இந்த பிருகத் சம்ஹிதை, அதை தெரிஞ்சுக்கோங்க. வராகமிகிரர் பிருகத் சம்ஹிதை மிக முக்கியம். பிருகத் சம்ஹிதை வந்து ஜோதிடத்துல வந்து மிக முக்கியமான ஒரு வராகமிகிரர். சந்திரருடைய சந்திராச்சாரிய வியாகரணம் தெரியும், இலக்கணம் நூல் அது. அடுத்து ஜைனேந்திரர் அப்படிங்கிறவரு ஜைனேந்திர வியாகரணம்னு எழுதியிருக்கிறாரு. இவர் சந்திரர் வந்து சந்திராச்சாரிய வியாகரணம், ஜைனேந்திரர் வந்து ஜைனேந்திர வியாகரணம்னு சொல்லிட்டு இவர் எழுதியிருக்கிறாரு. அமரருடைய அமரகோசம். பாமகர்னு ஒருத்தர் வந்திருக்காரு பாத்தீங்களா, பாமகர் காவிய அலங்கார கவிதைன்னு சொல்லி எழுதியிருக்கிறாப்ல, கவிதை நூல் காவிய அலங்காரம்னு சொல்லிட்டு பாமகர்து. வாக்பட்டர் அஷ்டாங்க சங்கிரகம், அஷ்டாங்க கிருதய சம்ஹிதை, அதுதான் வந்து கிருதய சம்ஹிதை தான் மருத்துவ நூல்னு அங்கேயே சொல்லியிருக்கேன். ஆரியபட்டருடைய கணித நூல், வானவியல் நூல். வராகமிகிரர் எடுத்துக்கிட்டீங்கன்னா பஞ்ச சித்தாந்தம்னு சொல்லிட்டு ஒண்ணு எழுதிக்கிறார். வராகமிகிரர் பஞ்ச சித்தாந்தம் வானியல் நூலு. சாமந்தகன் நீதி சாஸ்திரம். அடுத்து வீரசேனர் வியாகரணம். 11th ஸ்டாண்டர்ட்ல பாருங்க, சமஸ்கிருத இலக்கியம், அதாவது குப்தர் காலத்து இலக்கியம் கொடுத்திருக்காங்க. சமஸ்கிருதத்தை தான் அலுவலக மொழி ஆல்ரெடி சொல்லியாச்சு. கல்வெட்டுகளும் பட்டயங்களும் சமஸ்கிருதத்துல தான் இருந்திருக்குன்னு சொல்லியிருக்கோம். அப்ப சமஸ்கிருதம் தான் உச்சகட்டம்னு சொல்றோம் குப்தர் காலத்துல. பாருங்க, பண்டைய காலத்தில் உருவான அந்த ஸ்மிருதிகள் இருக்கு இல்லையா, நல்லொழுக்கம், அரசியல், கலை, பண்பாடு என்று பல்வேறு கருப்பொருள்களை குறித்து பேசிய சமய நூல் தான் அந்த ஸ்மிருதின்னு சொல்றோம். தர்மசாஸ்திரங்களும் புராணங்களும் பாத்தீங்கன்னா இந்த இலக்கிய கட்டமைப்பை மையப்பொருளா வடிவமைச்சு கொடுத்திருக்கிறாங்க. புராணங்கள் எல்லாமே இதை பேஸ் பண்ணி தான் கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. சமஸ்கிருத இலக்கணம் எடுத்துக்கோங்க. இந்த இலக்கணம்னு வரும்போது இந்த அஷ்டத்தியாயிங்கிற ஒரு இலக்கணம் மிக முக்கியமானது. அதே போல மகாபாஷ்யா அப்படிங்கிற ஒரு இலக்கணமும் முக்கியமா சொல்லப்படுது. பாணினி எழுதியது அஷ்டத்தியாயா, பதஞ்சலியால எழுதப்பட்டது மகாபாஷ்யாங்கிற இலக்கணம். இதை தெரிஞ்சுக்கோங்க. அமரகோசரது இருக்கு இல்லையா, அமர கோசம் அமரசிம்மரால் எழுதப்பட்டது. இதுதான் வந்து சமஸ்கிருத சொற்களஞ்சியம் என்று அழைக்கப்படுகிறது. அது இந்த இடத்துல டீட்டெயிலா நோட் பண்ணிக்கங்க. அடுத்தது வங்காளத்தை சேர்ந்தவர், அந்த அறிஞர் பேர் தான் என்னன்னு கேட்டீங்கன்னா சந்திரகோமியர். நிறைய இடத்துல படிச்சீங்களா சந்திரகோமியர்? இவர் வந்து ஒரு வங்காளத்தை சேர்ந்த பௌத்த அறிஞர், புத்த அறிஞர். அவருடைய பேர்ல ஆரம்பிச்சிருக்கிறாரு பாருங்க, சந்திர வியாகரணம்னு சொல்லி இலக்கண நூலை எழுதியிருக்கிறாரு. அடுத்தது புராணங்களும் இதிகாசங்களும். முக்கியமா புராணங்கள் எல்லாமே குப்தர் காலத்துலதான் இறுதி வடிவம் பெற்றதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இது எப்படிங்க அந்த புராணம் வந்துச்சு அப்படின்னா, பிராமணர்களால் பதிவு செய்யப்பட்டது, அவ்வளவுதான். அப்ப இதை உண்மையிலே உருவாக்குனது யாரு அப்படின்னு கேட்டா, இங்க பாருங்க, தொடக்க காலத்துல பாணர்கள் இருக்காங்கல்ல, பாணர்கள் தான் அதை உருவாக்கி இருக்காங்க, அதை பாடியிருக்காங்க. அதை என்ன பண்ணிருக்காங்கன்னா பிராமணர்கள் வந்து அதை பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த தொன்மை கதையாக அதை பதிவு செஞ்சிருக்காங்க. அப்ப இந்த பிராமணர்கள் எதுல பதிவு பண்றாங்கன்னா சமஸ்கிருத மொழியில அதை மீண்டும் இயற்றுகிறார்கள் சொல்லி சொல்றாங்க. தெளிவாயிடுங்க. அடுத்தது இந்துக்களினுடைய புனித பணுவலாக மாற்றும் முயற்சியாக இந்த பிராமண பிரிவுகள் என்ன பண்ணிருக்கு, இதை உருவாக்கியிருக்காங்க. சடங்குகள், பழக்க வழக்கம் அனைத்தும் விரிவான முறையில அது கூட எக்ஸ்ட்ரா பிட்டிங்க போட்டு புகுத்தி வச்சிருக்காங்க பிராமணர்கள். இவ்வளவுதான், சரிங்களா? அடுத்தது அரச வாரிசுகள் வந்து யூகத்தின் அடிப்படையில தான் பதிவு செய்யப்பட்டிருக்கே தவிர இன்னார்தான் அப்படிங்கிற மாதிரி பர்டிகுலரா பிராமணர்கள் வந்து அதை பதிவு செய்யலன்னு சொல்றாங்க. புரியுதா? யூகத்தின் அடிப்படையில் தான் வாரிசுகளை பதிவு செஞ்சு வச்சிருக்காங்க. காலாங்காலமா மக்களினுடைய நினைவுகள்ல ஊடாக நிலைத்து வந்த அந்த படைப்புகள் மீட்டு உருவாக்கம் செய்யப்பட்டது. அதாவது மீண்டும் சமஸ்கிருத மொழியில எழுதப்பட்டது. அங்கதான் பிராமணர்கள் நிக்கிறாங்க. இந்த மாதிரி புராண கதைகளை நமக்கு அவங்க மீட்டு உருவாக்கம் செஞ்சு சமஸ்கிருதத்துல நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த 18 புராணங்கள் இருக்கு இல்லையா, முக்கியமா அந்த 18 புராணமும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த புராணங்கள் இறுதி வடிவம் பெற்றது எங்கன்னு கேட்டா குப்தர்களுடைய ஆட்சி காலம். அதனால இதை கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பிரம்ம புராணம், பத்ம புராணம், விஷ்ணு புராணம், ஸ்கந்த புராணம், சிவமகா, எப்படி சிவமகா புராணம். அடுத்தது மார்கண்டேயா அப்படின்னு சொல்லி ஒரு புராணம், அக்னிக்கு புராணம் பாடி இருக்கிறாங்க. பவிஷ்யா அப்படின்னு ஒரு புராணம், மத்சய அப்படின்னு ஒரு புராணம், ஸ்ரீமத் பகவத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புராணம். இந்த மாதிரி நன்கு அறியப்பட்ட புராணங்கள் மட்டும் இங்க உங்களுக்கு பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. குப்தர்கள் காலத்துல பௌத்த சமயம் சார்ந்த இலக்கியம் என்னன்னு இப்ப பார்க்க போறோம். தொடக்க கால பௌத்த இலக்கியங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா மக்கள் மொழி இருக்கு இல்லையா, அவங்க பேசிக்கிட்டு இருந்த மொழி பாலி மொழி. அந்த பாலி மொழியில தான் தொடக்க காலத்துல இலக்கியங்கள் உருவானுச்சு. இன்னும் சொல்ல போனா அந்த மௌரியர்கள் காலம்னா எடுத்துக்கோங்களேன், அசோகர் காலம்னா எடுத்துக்கோங்களேன், அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பாலி மொழியில தான் எல்லாமே அவங்க தோற்றுவிச்சிருக்காங்க அந்த இலக்கியங்களை. ஆனா இப்போ இந்த குப்தர்கள் காலம் வரும்பொழுதுதான் சமஸ்கிருத கலப்புடன் கவிதையும் வசனமுமாக எழுதப்பட்டது. அதாவது மீண்டும் எழுதப்பட்டது அந்த இலக்கியங்கள், பௌத்த இலக்கியங்கள்னு சொல்றாங்க. இந்த இடத்துல ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, புத்த சமயம் ரெண்டா பிரியும். அப்ப முதல்ல இந்த புத்த சமயம் வந்து ஹீனயானம் சொல்றோம். அந்த ஹீனயானம் எல்லாமே பாலி மொழியில தான் பௌத்த இலக்கியங்கள் இருந்துச்சு. ரெண்டாவதா ரெண்டா பிரியும் இல்லையா கனிஷ்கர் காலத்துல. அப்ப பாத்தீங்கன்னா அப்பதான் வந்து சமஸ்கிருதத்துல அந்த மகாயானத்தினுடைய பௌத்த இலக்கியங்கள் எல்லாம் உருவானச்சுன்னு சொல்லி அங்கேயே படிச்சிருப்பீங்க. அந்த டிஃபரன்ஸை இங்க கொண்டுட்டு வந்து தெளிவாயிடுங்க. அதை தான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ஆரிய தேவர், ஆரிய அசங்கர்னு சொல்லிட்டு இந்த பௌத்த சமயம் சார்ந்தவர்கள் யார் காலத்துல வாழ்ந்திருக்காங்க? குப்தர் காலத்துல வாழ்ந்திருக்காங்க. இந்த ஆர்யா ஆர்யா ஞாபகம் வச்சுக்கோங்க, குப்தர் காலத்துலதான் வாழ்ந்திருக்காங்க. இவங்க வந்து மிக முக்கியமானவங்க, குறிப்பிடத்தகுந்த எழுத்தாளர்கள், பௌத்த சமயம் சார்ந்த எழுத்தாளர்கள் தெரிஞ்சுக்கோங்க. தர்க்க அறிவியல் இருக்கு இல்லையா? தர்க்கம்னா என்ன? விவாதம் பண்றதுன்னு அர்த்தம். அதுதான் தர்க்க அறிவியல். இந்த முதலாவது முழுமையான பௌத்த நூல் வசுபந்துவால எழுதியிருக்கப்படுது. இந்த வசுபந்து எழுதியது ஒரு பௌத்த நூல் என்னன்னா தர்க்க அறிவியல் சார்ந்த ஒரு பௌத்த நூலை முழுமையா முதலாவதாக கொடுத்தவர், அதாவது முழுமையா கொடுத்ததுல முதலாவதா யாரு கேட்டா வசுபந்துன்னு நம்ம சொல்றோம். சரியா? இந்த வசுபந்துவுக்கு ஒரு சீடர் இருந்திருக்கிறாருங்க. இந்த வசுபந்துலாம் யாரு? பௌத்த சமயத்தை சேர்ந்த துறவி, அதை தெரிஞ்சுக்கணும். அந்த வசுபந்துவுடைய சீடர் பேர் என்ன தெரியுமா? திக் நாகர்னு பேரு. அந்த திக் நாகரும் பௌத்த சமயம் சார்ந்த நூல்களை கொடுத்திருக்கிறாரு. இந்த சமண இலக்கியங்கள் குப்தர்கள் காலத்துலன்னு சொல்றாங்க. அப்ப சமண இலக்கியங்களை எழுதுனவங்களையும் தெரிஞ்சுக்க போறோம். பாருங்க, இப்போ புத்த சமயத்துல எப்படி தொடக்கத்துல பாலி மொழியில இருந்தது, அப்புறமா சமஸ்கிருதத்துல சொல்லியிருக்கோமா, அந்த மாதிரி சமணர்களினுடைய மத நூல்கள் தொடக்கத்துல பிராகிருத மொழியில இருந்திருக்கு, பிறகு வந்து சமஸ்கிருதத்துல எழுதப்பட்டிருக்குன்னு இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சமண மத கோட்பாடுகளை பரப்ப பல இந்து புராணங்களையும் பல இந்து இதிகாசங்களையும் என்ன பண்றாங்கன்னா சமண மத கண்ணோட்டத்துல அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி எழுதியிருக்காங்க. சமண மத கோட்பாடு மாதிரி எழுதியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது ராமாயணம் சமஸ்கிருதத்துல வடமொழியில இருக்கு. அதுக்கு உதாரணம் அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. அப்ப சமண ராமாயணத்தை இயற்றியது யாரு அப்படின்னு கேட்கும்போது விமலா. அந்த விமலாங்கிறவரு சமண ராமாயணத்தை எழுதியிருக்கிறாரு. இங்க பாருங்களேன், இவர் ரொம்ப முக்கியம், சித்தசேன திவாகரான்னு சொல்லிட்டு. ஏன்னா சித்தசேன திவாகரா தான் ஒரு தர்க்க நூலை எழுதியிருக்கிறார். இந்த திவாகரா தர்க்க நூல், அதாவது சமணர்களிடையே ஒரு தர்க்க நூலை வந்து ஒரு சாஸ்திரத்துக்கு அடித்தளம் போட்டது யாருன்னு கேட்டா சித்தசேன திவாகரா. இப்ப பௌத்தத்துல கூட அந்த தர்க்க நூல் எழுதியிருக்காருன்னு நம்ம சொன்னோம் இல்லையா, வசு பந்து. இவர் ஒரு பௌத்த நூல், ஒரு தர்க்க அறிவியல் சம்பந்தப்பட்ட முதலாவது முழுமையான நூல் கொடுத்திருக்காருன்னு அங்க படிச்சிருக்கோம் பாத்தீங்களா. அந்த மாதிரி இங்க சமண சமயத்துல எடுத்துக்கிட்டா சித்தசேன திவாகரா அப்படிங்கிறவர் சமணர்களிடையே தர்க்க சாஸ்திரத்திற்கு அடித்தளம் போட்டிருக்காரு. சமயம் சாராத இலக்கியங்கள்னு சொல்லும் போது அந்த காளிதாசர், அதே போல அந்த நவரத்தினங்கள்ல இருக்கக்கூடிய காளிதாசர்து, அமரசிம்மர்து, விசாகதத்தர்து, தன்வந்திரிது, இதெல்லாம் சமயம் சாராத இலக்கியத்துல சொல்லிடுறாங்க. காளிதாசருடைய சகுந்தலம், மாளவிகாக்னிமித்திரம், விக்ரமோர்வசியம் இதெல்லாம் வருது. சூத்திரகருடைய மிருச்ச கடிகம், விசாகதத்தருடைய முத்திர ராட்சசம், தேவி சந்திரகுப்தம், இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மேட்டுக்குடி கதாபாத்திரங்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த மேட்டுக்குடி கதாபாத்திரத்தை அவங்க சமஸ்கிருதத்துல எழுதியிருக்கிறாங்கப்பா. அதே சமயம் எளிய கதாபாத்திரங்களா இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், அது பிராகிருத மொழியில பேசுதுன்றாங்க. இதுதான் குப்தர்கள் காலத்துலதான் இந்த மாதிரி வேரியேஷன் இருந்திருக்குன்றாங்க. மேட்டுக்குடி அவங்க என்னமோ உயர்ந்தவங்கன்ற மாதிரி, புரியுதா? அந்த மேட்டுக்குடி கதாபாத்திரங்கள் சமஸ்கிருதத்திலையும் எளிய கதாபாத்திரத்தை வந்து பிராகிருத மொழியிலையும் எழுதியிருக்கிறாங்க. இந்த மாதிரி கலந்துலாம் எழுதிருக்காங்க. ஏற்றத்தாழ்வு இருக்குன்றதுதான் இந்த இடத்துல நான் அதை சொல்றேன். குப்தர்கள் காலத்துல எழுதுறதுல கூட ஏற்றத்தாழ்வு.
சரி, ஏன்னா ஆரியர்கள் காலத்துல பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்க, வர்ணாசிரம முறையை வந்து கொண்டுட்டு வந்தாங்கன்னு சொல்லியிருக்கோம். ஜாதி ஏற்றத்தாழ்வுகளை 4 வகையா பிரிச்சிருப்பாங்க என்ன. அப்புறம் அதை தானே இங்க வந்து குப்தர்கள் காலத்திலயும் ஃபாலோ பண்றாங்க. அப்ப கண்டிப்பா அந்த எழுத்து முறையில ஏற்றத்தாழ்வுகள் இருக்குதுன்றா இந்த இடத்துல சொல்றோம். பிராகிருத மொழியும் எடுத்துக்கோங்க, இலக்கியமும் எடுத்துக்கோங்க. சரி, இந்த குப்தர்கள் காலத்துல பிராகிருத மொழி வந்து வேற வேற விதமா அது என்ன பண்ணுதுன்னா உருவம் எடுக்குது, வேற வேற மொழியா அதுல வந்து உருவம் எடுக்குதுன்றாங்க. பல்வேறு வடிவங்களா அது உருவாகுது. உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா தமிழ் மொழி இருக்குன்னா தமிழ் மொழியில இருந்து கொஞ்சம் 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 வித்தியாசப்பட்டு என்ன பண்ணுது, மலையாளம் பிறந்தது, தெலுங்கு பிறந்தது, இப்படி சொல்றோம் இல்லையா, கன்னடம் பிறந்ததுன்ட்டு. அப்ப தாய்மொழி தமிழ் மொழின்னு சொல்றோம். அந்த மாதிரி இங்க வந்து பிராகிருத மொழியை நீங்க தாய்மொழி மாதிரி வச்சுக்கிட்டு அதுல இருந்து பல்வேறு வடிவங்கள்ல மொழிகள் உருவாகுதுன்னு சொல்றாங்க. அப்ப பிராகிருத மொழி வந்து ஒரு எப்படி சொல்லலாம், கிளாசிக்கல் லாங்குவேஜ் நம்ம அதை சொல்ல முடியும். சரி, அதை பத்தி பார்ப்போம் இப்போ. ஏன்னா நாகரி வரி வடிவத்தில் மாறுது அப்படின்லாம் படிச்சிருப்போம். அந்த பிராகிருத மொழி பாத்தீங்கன்னா நாகரி வரி வடிவத்தில் கூட மாறும். சரி, பிராகிருதத்திற்கு அரசவைக்கு வெளியே தான் வந்து ஆதரவு இருந்துச்சு. ஏன்னா குப்தர்கள் காலத்துல அரசவையில என்ன மொழி பயன்படுத்தியிருந்தான், அலுவலக மொழியா சமஸ்கிருதத்தை பயன்படுத்தியிருந்தான். அதனாலதான் பிராகிருதத்திற்கு அரசவைக்கு வெளியே ஆதரவு இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அந்த குப்தர் காலத்துல அந்த பிராகிருத மொழி எப்படி பல்வேறு வடிவங்களா உருவாகுதுன்னு கேட்கிறான். இதை இப்படியே கேள்வி கேட்பாங்க, பிராகிருத மொழி பல்வேறு வடிவங்களா உருவானது யார் காலத்துல, குப்தர் காலத்துலன்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அப்ப பார்க்கும்போது அந்த பிராகிருத மொழி மதுரா பகுதியில எப்படி வடிவம் பெறுதுன்னா சூரசேனி என்ற வடிவம் பெறுது. அடுத்தது அவுத் அப்படிங்கிற பிளேஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பிராகிருத மொழி பண்டேல்கண்ட் பகுதியிலையும், இந்த ரெண்டு இடமும் எடுத்துக்கோங்க, அவுத்து பண்டேல்கண்ட் பகுதி ரெண்டு இடமும் எடுத்துக்கோங்க, அங்க வந்து பிராகிருத மொழி அர்த்தமகதி வடிவம் பெறுது, அதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நவீன பீகார் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த பீகார் பகுதியில எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பிராகிருத மொழி மகதி வடிவம் பெறுகிறது.